அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நாகூர் காரைக்கால் சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு இது மீன் பாங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து போதும், நம்ம சஹரில் சாப்பிட்றதுங்கிறதுனால. ஸோ ரொம்பலாம் சாப்பிட முடியாது. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இதை நம்ம மேரினேட் பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, எல்லாமே வந்துட்டு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். அந்த மீனில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்லிட் போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஸ்லிட் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஃபிஷ்ஷில் இருக்கும்போது உங்களுக்கு மசாலா வந்து இறங்கும். இதே நீங்கள் நல்லா வந்து பெரிய மீன், வஞ்சரம் ஃபிஷ்ஷு துண்டாக இருக்குது அப்படின்னா, பீசஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஸ்லிட் போட தேவையில்லை. இந்த மாதிரி ஃபுல் ஃபிஷ்ஷாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லிட் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து மேரினேட் பண்ணி கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்துட்டு வச்சா போதும், கரெக்டாக வந்துட்டு இருக்கும். ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்லிட்லலாம் மசாலா வந்து நல்லா வந்து தடவிக்கோங்க. இப்போது 15 நிமிஷம் கழித்து ஒரு பேன் எடுத்துகிட்டு ஃப்ரை பேனில் ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 70% மட்டும்தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 70% வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு வந்து மீன் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். எப்பயுமே சஹரில் வந்துட்டு மீனானோம் அந்த மாதிரியே வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாம்பார், ரசம் அந்த மாதிரிலாம் வச்சு இந்த மாதிரி ஃபிஷ் வந்துட்டு ஃப்ரை பண்ணி ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள் தான், ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். இப்போது வேறு ஒரு ஃப்ரை பேன் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கோகோனட் ஆயில் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் எது வேணாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தான் சாப் பண்ணிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். அதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கணும். வெங்காயம் வந்து ஜஸ்ட் கலர் வந்து மாறினா போதும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 பெரிய தக்காளி, அதுவும் நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரேவி ஸ்டஃப் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் லைட்டாக மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபிஷ் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணதோடய உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். அப்படியே வந்து இந்த கிரேவியே வந்து நல்லா இன்னும் டிக்காக உங்களுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போவே வந்து மாறி டிக்காக ஆகிடுச்சு. இப்போது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். அடுத்து அரை ஸ்பூன் வந்து மிளகு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பால் ஆட் பண்ணதுனால நல்லாவே வந்துட்டு டிக்காக வந்துட்டு ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா டிக்காக வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வந்து நல்லா பொடிசாக நறுக்குன்னு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொத்தமல்லி வந்துட்டு ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த கொத்தமல்லி போட்டதோடய உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். ரொம்ப வந்துட்டு சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் நான் அப்படியே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணதோடய இந்த கிரேவி வந்துட்டு நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ தான் இந்த கிரேவி வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மீன் எல்லாமே, அதெல்லாமே எடுத்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தனித்தனியாக தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பும் போது கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ நீங்கள் வந்துட்டு இது வந்து நிறையா மீனில் செய்ய முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு 6 7 அந்த மாதிரி ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஷ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக வந்துட்டு ஃபிஷ்ஷை வந்து நகர்த்தி விட்டுட்டே இருங்க. இல்லை அப்படின்னா கிரேவி வந்து டிக்காக டிக்காக அப்படியே வந்து பிடிச்சிரும். ஸோ இப்போ கிரேவியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபிஷ் மேலே வந்து லைட்டாக வந்துட்டு அப்படியே வந்து ஊற்றி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு அதுக்கு மேலேயுமே வந்துட்டு நல்லா வந்து ஃபிஷ்ஷில் வந்து அந்த கிரேவி வந்துட்டு இறங்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடணுமா இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட செஞ்சு பார்க்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு கிரேவி சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிஷ் வந்துட்டு அப்படியே வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்து போடுங்க. கண்டிப்பாக வந்து ஃபிஷ் வந்து உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ துண்டாக இருந்துச்சு அப்படின்னா உடையாது. இந்த மாதிரி ஃபுல் ஃபிஷ்ஷாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு திருப்பி போடுங்க. நல்லா கிரேவி வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் டிக் ஆகணும். கண்டிப்பாக சஹரில் வந்து இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை சாம்பார் அந்த மாதிரிலாம் செய்யும் போது செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் சைடில் ரொம்பவே வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். நம்மளோட சூப்பரான ஒரு மீன் பாங்கான் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களால் பார்க்க முடியும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.